எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நவம்பர் 13, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு Gold இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல நல்லாவே ஏறி இருக்கு. $4230 ஒரு அவுன்ஸ் வந்து போயிருக்கு. ஸோ 4000க்கு கீழே இருந்த Gold 4100 பிரேக் பண்ணி இப்ப 4200ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்தியன் மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு 200 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 22 கேரட் Gold ஒரு கிராம் 11,800 ரூபாயில வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு கோல்ட்ல ஒரு இன்க்ரீஸ் வந்து சடனா நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டிசம்பர்ல ரேட் கட் பண்ணுவாங்க ஃபெட் அப்படிங்கிற டாக் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. அதுக்கான காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்கால ஷட் டவுன் வந்து ரொம்ப ஹிஸ்டரியிலே இல்லாத அளவுக்கு அதிகமா போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத நாம நியூஸ்ல பார்த்தோம். இப்போ வந்து அந்த ஷட் டவுன் வந்து எண்ட் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலுமே அந்த ஷட் டவுன் பீரியட் ரொம்ப ப்ரொலாங்கா போனதுனால நிறைய பேருக்கு ஜாப் வந்து கிடைக்கல. ஜாப்ல இருக்கவங்களுமே 55%க்கு மேல அந்த ஜாப் வந்து ஷோரா எங்க கிட்ட இருக்குமா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சர்வேலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜாப் மார்க்கெட் வந்து ரொம்ப வீக்கா இருக்கிறதுனால ஃபெட் வந்து எக்கானமிக் குரோத்தை ப்ரப்பல் பண்றதுக்கு ரேட் கட் பண்ணுவாங்க டிசம்பர்ல அப்படிங்கிற மாதிரி வந்து யூஎஸ்ல ரிப்போர்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இதனாலதான் ரேட் கட் வரும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ல Gold வந்து சர்ஜ் ஆயிருக்கு. அதே மாதிரி நிஃப்டி 50 பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு பெரிய வாலட்டாலிட்டி வந்து இருந்தது. மார்னிங் மைல்டா ஓபன் ஆன நிஃப்டி 50 அதுக்கப்புறம் பாசிட்டிவா ட்ரேட் ஆகி 26,000 வந்து போய் டச் பண்ணிட்டு வந்தது. பட் செகண்ட் ஹாஃப்ல நிஃப்டி 50யால 26,000 வந்து ஹோல்ட் பண்ண முடியல. அங்கிருந்து கரெக்ட் ஆகி திரும்ப 25,879ல பிளாட்டா வந்து இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து இந்தியாவோட இன்ஃபிளேஷன் டேட்டா வந்து வந்திருந்தது. அக்டோபரோட retailinflation வந்து 0.25% தான் வந்து இருக்கு. இது வந்து ஒரு மல்டி இயர் லோ. அதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஜிஎஸ்டி ரேட் கட்னால எல்லா பொருட்களோட விலையும் வந்து ஓரளவு குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம Foodinflation அப்படிங்கிறது தொடர்ந்து அஞ்சாவது மாசமா நெகட்டிவ் ஜோன்ல இருக்கு. அதாவது இன்ஃபிளேஷன் இல்லாம டீஃபிளேஷன்ல வந்து ஃபுட் பிரைசஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இதனால அக்டோபர்ல retailinflation அப்படிங்கிறது ரொம்ப லோவா இருக்கு. ஸோ இப்போ இந்தியால ஆர்பிஐ அடுத்த மீட்டிங்ல திரும்ப ரேட் கட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இன்ஃபிளேஷன் இந்த அளவுக்கு லோவா இருக்கிறதுனால இன்னொரு ரேட் கட் வந்து ஆர்பிஐ வந்து பண்றதுக்கு வந்து சான்ஸ் இருக்கு. அடுத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி செபி வந்து இந்த டிஜிட்டல் கோல்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்றதை பத்தி ஒரு வார்னிங் வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த வார்னிங்க்கு அப்புறம் இந்த டிஜிட்டல் Gold ஃபின்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே நார்மலா பண்ற வித்ட்ராயல்ஸை விட 3 மடங்கு அதிகமான வித்ட்ராயல்ஸ் வந்து பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்ப அப்டேட் கொடுத்திருக்காங்க. அடுத்து ரூபா டாலருக்கு எகென்ஸ்டா 12 பைசா வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. 88.62ல வந்து இன்னைக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்கு.
அடுத்து ஸ்டாக் ரிலேட்டட் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் TATA STEEL வந்து அவங்களோட Q2 results கொடுத்திருக்காங்க. ப்ராஃபிட் வந்து 4 மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 3183 கோடி வந்து இந்த குவார்டர்ல அவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஷேர் வந்து மார்னிங் ஒரு 2% வந்து பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. பட் ஆனா எண்ட் ஆகும்போது நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்டீல் செக்டரே வந்து ஒரு சைக்கிளிக்கல் செக்டர். இந்த அளவுக்கு TATA STEEL வந்து கொஞ்சம் காஸ்ட்லியா ட்ரேட் ஆகும்போது இந்த ஷேர்ல இப்ப இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது எனக்கு வந்து உகந்ததா இருக்காது. ஸோ இப்ப நான் இந்த ஷேரை வந்து கன்சிடர் பண்ண மாட்டேன். அடுத்து இன்னொரு டாடா ஷேரான TCS பத்தி ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா TCS இந்த ஐடி செக்மெண்ட்லேயே வந்து ஒரு பெரிய கம்பெனி. ஆனா 14 வருஷமா அவங்க தான் வந்து ஒரு பிரீமியம் வேல்யூவேஷன்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தாங்க. இப்போ 14 வருஷத்துக்கு அப்புறம் முத முறையா Infosys அண்ட் HCLTech இது ரெண்டை விட TCS வந்து சீப்பா மார்க்கெட்ல ட்ரேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. TCS ஓட ட்ரைலிங் PE பார்த்தோம் அப்படின்னா 22.5 மடங்கு இருக்கு. இதே Infosysக்கு 22.9 மடங்கு இருக்கு. HCLTech வந்து 25.5 மடங்கு இருக்கு. இந்த TCS ஓட ஆவரேஜ் PE இந்த 14 வருஷத்துல 25.5% இருந்தது. ஸோ அதுல இருந்து கிட்டத்தட்ட 3% வந்து மடங்கு வந்து PE வந்து கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. 1 இயரா பார்த்தோம் அப்படின்னா கூட TCS வந்து 26% வந்து கரெக்டா இருக்கு. அடுத்து Ashokleyland வந்து அவங்களோட Q2 results வந்து கொடுத்திருக்காங்க. இந்த குவார்டர்ல அவங்க இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஆல் டைம் ஹை ப்ராஃபிட் வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இயர் ஆன் இயர் 7% வந்து ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 820 கோடி வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஒரு ரூபாய் வந்து ஷேருக்கு டிவிடெண்டாவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து டாடா மோட்டார்ஸோட அந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் டிவிஷன் வந்து லிஸ்ட் ஆச்சு. அதுல பேசின சேர்மன் சந்திரசேகர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க ரெண்டு கம்பெனியா இதை பிரிச்சதுக்கான முக்கியமான காரணம் ரெண்டு கம்பெனியுமே தனித்தனியா ஃபியூச்சர் ரெடி என்டிட்டிஸா வந்து ரெடி பண்றதுக்கு நாங்க ஒர்க் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து Groww வந்து மார்க்கெட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. 31% ஹைல 131 ரூபாய் அப்படிங்கிற இதுல வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. இன்னைக்கு திரும்பவும் ஒரு 4% இன்க்ரீஸ் ஆகி 137 ரூபாய் வந்து இருக்கு. பட் ஆனா Groww வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு காஸ்ட்லியா வந்து இப்போ ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த ஷேரையுமே வந்து நான் இப்போ வந்து கன்சிடர் பண்ண மாட்டேன். ஏன்னா இந்த மாதிரியான இந்தியால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனிஸ் அப்படிங்கிற வரிசையில நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த IPO பஸ்ல வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. ஆனா அதுக்கப்புறம் வேல்யூவேஷனை சஸ்டெயின் பண்ண முடியாம அடுத்தடுத்த ரிசல்ட்ஸ் வந்து கரெக்டா இருக்கு. ஸோ க்ரோலியும் அதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். அடுத்து இந்த GST rate கட்டுக்கு அப்புறம் கார் சேல்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமா இருந்தது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கார் சேல்ஸ்க்கான அந்த growth momentum அப்படிங்கிறது அடுத்த வருஷம் வரைக்கும் சஸ்டெயின் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால கார் ப்ரொடியூசர் பண்ற கம்பெனிஸ் எல்லாருமே அவங்களோட ப்ரொடக்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Maruti Suzuki, Tatamotors, Hyundai இவங்க எல்லாருமே 40% வரைக்கும் அவங்களோட ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க.
Asianpaints அவங்களோட Q2 results வந்து கொடுத்துருக்காங்க. இந்த Asian Paints Q2 வந்து லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 47% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் டிமாண்ட் வந்து ஹையா இருந்ததும் காஸ்ட் வந்து கம்மியானதும் தான். இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஷேர் வந்து 4% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் இந்த செக்மெண்ட்ல நான் வந்து இந்த ஷேரை வந்து பை பண்றது கிடையாது பர்சனலா. அடுத்து Biocon வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா பயோகானோட பயோசிமிலர் ஆர்ம் வந்து ஒன்று இருக்கு. அதுக்கு பேர் Biocon பயாலஜிஸ் லிமிடெட். இந்த செக்மெண்ட்டை வந்து ஐபிஓவா வந்து தனியா லிஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டாக்ஸ் போயிட்டு இருந்தது. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதை ஐபிஓ லிஸ்ட் பண்ண போறது இல்ல, Biocon கூட அதை வந்து மெர்ஜ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த ட்ரம்ப்போட டாரிஃப்னால பாதிக்கப்பட்ட செக்மெண்ட்ஸை வந்து கூப்பிட்டு பேசலாம்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்காக 25,000 கோடி 5 வருஷத்துக்கு எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் மிஷன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து கேபினட் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த செக்மெண்ட்ல இருக்கிற MSME players எல்லாருமே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க பேங்க்ல வாங்கியிருக்கிற லோனோட NPA window அப்படிங்கிறது 90 நாள். 90 நாள் வந்து அவங்க பே பண்ணாம இருந்தாங்கன்னா அது NPAக்கு போயிடும். இப்போ அந்த 90 நாள் அப்படிங்கிறத 180 நாளா வந்து எங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கவர்மெண்ட்டை அவங்க வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அடுத்து இந்த ரேட் கட்க்கு அப்புறம் ஹெல்த் இன்சூரன்ஸ் சேல்ஸ் அப்படிங்கிறது GST ரிலீஃப்ல அவங்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் வந்து கம்மியானதுனால 20% வந்து அக்டோபர்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து இந்த GST ரிலீஃப்னால இன்சூரன்ஸ் அமௌண்ட் பிரீமியம் அமௌண்ட் வந்து குறைஞ்சதுனால நிறைய பேர் வந்து புதுசா ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேங்க்ல Gold வச்சு லோன் வாங்குறது அப்படிங்கிறது கடந்த ஒரு வருஷத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப வரைக்கும் பேங்க்ஸ்ல இருக்கிற Gold லோன்ஸ் மட்டுமே 3.2 ட்ரில்லியன் அளவுக்கு வந்து இருக்கு. இது லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது மோர் தென் 100% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து IT companies பத்தி ரெண்டு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஒன்னு என்ன அப்படின்னா இந்த IT companies எல்லாருமே லே ஆஃப் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம AI implementation வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால ரெவன்யூ பெர் எம்ப்ளாயி அப்படிங்கிறது ஐடி கம்பெனிஸ்ல பெட்டரா இருக்கு. குறிப்பா HCLTech வந்து அவங்களோட ரெவன்யூ பெர் எம்ப்ளாயி வந்து நல்லாவே வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பெரிய ஐடி கம்பெனிஸான TCS, Infosys, HCLTech, Tech Mahindra, அப்புறம் விப்ரோ, இவங்க இந்த கம்பெனிஸை விட மீடியம் ஸ்பேஸ்ல இருக்கிற IT companies தான் வந்து நிறைய பீப்புளை வந்து ஹையர் பண்றாங்க. ஸோ ஹையரிங் வந்து அந்த சைடு தான் அதிகமா இருக்கே தவிர இந்த பெரிய ஐடி கம்பெனிஸ்ல ஹையரிங் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்டர்நேஷனல் லெவல்ல ட்ரம்ப் வந்து திரும்ப ஒரு பல்ட்டி அடிச்சிருக்காரு. அவர் வந்து H1B visa ஃபீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன சொன்னாரு அப்படின்னா, ஃபாரின்ல இருந்து நிறைய பேர் இங்க வந்து வேலை பார்க்கறாங்க, இங்க இருக்கிற யூஎஸ்ல இருக்கிற ஒர்க்கர்ஸ்க்கு வந்து வேலை கிடைக்க மாட்டேங்குது, அதனாலதான் நான் வந்து ஃபீஸை வந்து இன்க்ரீஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்கா வந்து க்ரோ ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஃபாரின் டேலண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவை அப்படிங்கிற மாதிரி திரும்ப வந்து உல்டா பண்ணி பேசியிருக்காரு. அடுத்து Toyota வந்து அமெரிக்கால பேட்டரி பிளான்ட் வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. $10 பில்லியன் வந்து அங்க நாங்க இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஆயில் பிரைஸ் வந்து 2% வந்து கீழே விழுந்திருக்கு.
க்ரூட் ஆயில் வந்து பேரலுக்கு $63.81 வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஆயில் ப்ரொடியூசிங் கண்ட்ரிஸான ஓபெக் வந்து அவங்களோட ப்ரொடக்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவர் சப்ளை இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆயில் பிரைஸ் வந்து கரெக்டா இருக்கு. அடுத்து இந்த நியூஸ்ல வந்து பெரிய பெரிய மியூச்சுவல் ஃபண்ட் வச்சிருக்க கம்பெனிஸ் எல்லாருமே எந்தெந்த ஷேரை வந்து பை பண்ணியிருக்காங்க, செல் பண்ணியிருக்காங்க, கம்பெனிஸை எக்ஸிட் பண்ணியிருக்காங்க, புதுசா வந்து எந்த ஷேர்லாம் பை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அக்டோபர்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பத்தி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கேஷை வந்து ப்ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. கேஷ் அவங்க கையில இருக்கிறது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒட்டுமொத்தமா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல செப்டம்பர் மாசம் 4.1% இருந்த Cashholdings இப்போ அக்டோபர்ல 4.11% வந்து இருக்கு. இத ருபி டேர்ம்ஸ்ல சொல்லணும் அப்படின்னா செப்டம்பர்ல கிட்டத்தட்ட 1.99 லட்சம் கோடி அவங்க கிட்ட வந்து கேஷா இருந்தது. இப்போ அக்டோபர்ல 2.09 லட்சம் கோடி வந்து அவங்க கிட்ட கேஷா வந்து கையில வச்சிருக்காங்க. ஸோ மார்க்கெட் வந்து கொஞ்சம் ரேலி ஆனதுனால வேல்யூவேஷன் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த கேஷை வந்து அவங்க கையில வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இதுல நம்ம ஷேர் ரிலேட்டடா டிஸ்கஸ் பண்ண எல்லாமே ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்கு தான். நீங்க அதுல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா தரவா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு சிவில் ரிஜிஸ்டர் அட்வைசர் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.